குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, சிவசக்தி ஜோதிட நிலையம், ஜேடர்பாளையம். இன்று இந்த பதிவில் பிறக்கவிருக்கும் புது வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எந்த ராசிக்கு மிகவும் சிரமமான காலமாக அமையும் என்பதை பற்றித்தான் காண உள்ளோம். கடின காலம் என்பது அனைவரின் வாழ்க்கையிலும் வரக்கூடியதே. அந்த கடினமான காலத்தை நிதானத்துடனும் பொறுமையுடனும் கடக்க வேண்டியது அவசியம். சரி, எந்த ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறப்பில்லை என்றால் அது சிம்ம ராசியே ஆகும். சிம்ம ராசியினருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் எப்படி இருக்கும் மற்றும் அவர்களின் கஷ்டங்கள் குறைய என்ன செய்ய வேண்டும், அவர்களுக்கான பரிகாரம் என்ன என்று தெரிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பார்க்கவும். அன்பான சிம்மராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருகின்ற புது வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் படிப்பு அல்லது வேலைக்காக வெளியூர் அல்லது வெளிநாடு செல்ல முயற்சித்தால் நிச்சயம் கைகூடும். பணி சுமை அதிகரிக்கும். திருமண பேச்சுவார்த்தைகளில் தடை தாமதம் ஏற்படும். ஏற்கனவே திருமணமான தம்பதியர் இடையே அடிக்கடி கருத்து வேறுபாடு, மனக்கசப்பு ஏற்படும் வாய்ப்பு உண்டு. ஆகவே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவை. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஆண்டின் பிற்பாதியில் ஆன்மீக சுற்றுலா சென்று வருவீர்கள். எதிலும் பற்றற்ற மனநிலை இருக்கும். யாரிடமும் சேராமல் தனித்து இருக்கவே விரும்புவீர்கள். சுறுசுறுப்பு இல்லாமல் மந்தமாக காணப்படுவீர்கள். உடல் நலத்தில் அக்கறை செலுத்த வேண்டிய காலம் இது. மேலும் குடும்பத்தில் அல்லது தொழில் செய்யும் இடத்தில் வீண் அவமானங்களை சந்திக்க நேரிடும். கூட்டு தொழில் செய்வோர் கூட்டாளிகளிடம் சற்று கவனமாக இருப்பது நல்லது. பண விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. மேலும் நண்பர்கள் இடமும் சற்று கவனமாக இருப்பது நல்லது. மொத்தத்தில் பிறக்கவிருக்கும் புது வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிம்ம ராசியினருக்கு மிகவும் கடினமான காலமாகவே இருக்கும். உங்களின் கஷ்டங்களை தவிர்க்க சனிக்கிழமை தோறும் அருகிலுள்ள சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானையும் அங்கு அமைந்துள்ள நவ கிரகங்களையும் வணங்கி வரவும். தினம்தோறும் வீட்டை விட்டு படிப்பிற்காகவோ வேலைக்காகவோ வெளியில் செல்லும் முன் அருகில் உள்ள விநாயகரை வணங்கிவிட்டு உங்களின் அன்றைய நாளை தொடங்குங்கள். மேலும் நம் கஷ்டகாலங்களில் நமக்கு என்றுமே உற்ற துணை நமது குலதெய்வமே ஆகும். ஆகையால் அமாவாசை தோறும் உங்களின் குலதெய்வ கோவிலுக்கு சென்று உங்களின் குலதெய்வத்தை மனமுருகி வேண்டி வணங்கி வாருங்கள். நல்லதே நடக்கும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்யவும், உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும், மறக்காமல் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி. கடவுளின் அருளால் அனைத்தும் நன்மையாகவே அமைய சிவசக்தி ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துகள். சுபம்.